நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய பாடி ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்றதுக்காகன்னு சொல்லிட்டு லேசர் பண்ணிப்பாங்க, சர்ஜரி பண்ணிப்பாங்க, அந்த ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ண வைப்பாங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான செலவு வந்து ஆகும். ஸோ இந்த செலவுகள்லாம் இல்லாம ஈஸியா வீட்டில் இருந்தபடியே நேச்சுரலான முறையில வந்து நீங்க உங்க பாடி ஃபேட்டை வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். நான் சொல்ற இந்த நேச்சுரலான ரெமடியை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு பொருட்கள் தாங்க. ஈஸியா உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கிடைச்சிரும். ரொம்ப கம்மியான விலை தான். இதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓமம், அதாவது கேரம் சீட்ஸ். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து படிகாரக்கல், அதாவது ஆலம் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து இதுக்கு ஃபிட்கரின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து நீங்க ஐம்பது ஐம்பது கிராம் வந்து வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த அஜ்வைன், அதாவது ஓமத்தை வந்து தவால போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி அது மிக்சியில போட்டு அரைச்சி பவுடரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த படிகார கல்லு கூட நீங்க தவால போட்டு நல்லா ஹீட் பண்ணுங்க. ஹீட் பண்ணும்போது அது வாட்டரா வந்து மெல்ட் ஆயிட்டுரும். அதுக்கப்புறமா அது நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஆறும்போது அது கல்லு மாதிரி மாறிடும். அதை நீங்க மிக்சியில போட்டு நல்லா அரிச்சு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பவுடருமே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டப்பால வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்க எப்பெல்லாம் வந்து குளிக்க போறீங்களோ அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ண போறீங்களோ அப்பெல்லாம் இந்த பவுடரை வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேட் இருக்கிற இடத்துல எல்லாம் நீங்க அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் அன் அவர் வச்சுட்டு நீங்க வந்து குளிச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்க நைட் டைம்ல தூங்குற நேரத்துல கூட நீங்க வந்து இந்த பவுடர் வந்து எங்கெல்லாம் ஃபேட் இருக்கோ, அதாவது சில பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து ஹார்ம் கிட்ட ஃபேட் இருக்கும், ஹிப்பு கிட்ட ஃபேட் இருக்கும், டைஸ்ல இருக்கும், பெல்லி கிட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நெக் கிட்ட, அதாவது சின் கிட்ட இருக்கும், டபுள் சின்னா இருக்கும். அங்க உங்க ஃபேஸ்ல கூட நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்க ஃபேட் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால இது உங்க பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். உங்க ஃபேட் வந்து நல்லாவே வந்து இதனால வந்து மெல்ட் ஆகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுல வந்து ஆன்டிசெப்டிக் இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் இருக்கு, ஆன்டி ஃபங்கல் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறதுனால இது நீங்க உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணீங்கன்னா உங்க ஃபேஸ்ல வந்து பிம்பிள்ஸோ அக்னியோ இதெல்லாம் எதுவுமே வந்து வரவே வராது. அதே மாதிரி இதுல வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி கூட அதிகமாக இருக்கு. அதனால உங்க ஸ்கின்க்கு வந்து இது வந்து நல்ல ஒரு டைட்னிங் கொடுக்கும். ஸோ நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்லிம்மாவும் ஃபிட்டாவும் ரொம்ப அழகாவும் இருப்பீங்க. ஐம்பது வயசுல கூட நீங்க இருபத்தஞ்சு மாதிரி வந்து எங்க ஸ்லிம்மா ஃபிட்டா வந்து தெரிவிங்க. ஸோ இந்த நேச்சுரலான ரெமடியை வந்து நீங்க பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நேச்சுரலான விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய சேனல் Strength of the life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.